Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக உங்களை சந்தித்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தேவனுடைய வார்த்தைகளை சொல்லும்படியாய் கர்த்தர் கொடுத்த கிருபைகளுக்கு நன்றி சொல்லி இன்றைக்கும் ஒரு புதிய வார்த்தையை உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். உபாகமத்தின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது: நீ உன் தேவனாய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம், பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜனங்களிலும் உன் தேவனாய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாய் இருக்கும்படி தெரிந்து கொண்டார். உன் தேவனாய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாய் இருக்கும்படி தெரிந்து கொண்டார் என்று சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தர் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை தெரிந்து கொண்ட நோக்கம் பாருங்க. நீங்க ரொம்ப திரட்சியா இருப்பதனால அல்ல. அடுத்த வசனம் படிக்கிறோம், ரொம்ப நீங்க திரட்சியா இருப்பதனால அல்ல, நீங்கள் கொஞ்சமா இருந்தீர்கள். அதான் சொல்லப்படும், கொஞ்சம் ஜனமா. பாருங்க, ரொம்ப கொஞ்சமா இருந்தீங்க, எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டு இருந்தீங்க. அதனாலே நான் உங்களை என்ன செய்திருக்கேன், தெரிந்து கொண்டிருக்கிறேன், உங்க மேல அன்பு கூர்ந்திருக்கிறேன் என்று சொல்றார். எதுக்கு பாருங்க, சொந்த ஜனமா இருக்கும்படி. சொந்த ஜனம். இந்த உலகத்துல எத்தனையோ ஜாதிகள் இருக்குது பாருங்க. உலகத்துல எத்தனை ஜாதிகள் பாருங்க. கருப்பர்கள், வெள்ளையர்கள் பாருங்க, கட்டையமா கட்டையா இருக்கிறவங்க, ரொம்ப நெட்டையா இருக்கிறவங்க, சப்ப மூக்கு இருக்கிறவங்க, நீளமான மூக்கு இருக்கிறவங்க, இப்படி பல விதமான மக்கள் இருந்தாலும் கர்த்தருக்கு சொந்தமான ஜனம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தான் என்று சொல்ல. கர்த்தர் அவர்களை தெரிந்து கொண்டார், அவர்களை பெயர் சொல்லி அழைத்தார், அவர்களை வேறுபடுத்தி வைத்தார். பாருங்க, வைத்து எதுக்கு சொந்தமா? ஏன்னா அவருடைய வார்த்தையை கேட்கிற ஒரு கூட்டம். இப்ப அவர்கள் மூலமா தான் உலகத்துக்கு தம்மை வெளிப்படுத்த வேண்டும் என்று சித்தம் கொண்டார். ஏன் அவங்களை தெரிந்து கொண்டார் அப்படின்னா, இந்த இஸ்ரவேல் எங்க இருக்கு? உலகத்திலே நடு மையத்தில் இருக்குது. உலக படை வரைபடத்துல நீங்க ஒரு பென்சில் எடுத்து சென்டர் பகுதியை பென்சில்ல நீங்க மார்க் பண்ணீங்கன்னா அந்த இடம் தான் இஸ்ரவேல். அந்த இடத்திலிருந்து உலகமெங்கும் சுவிசேஷம், இந்த குட் நியூஸ் செல்வதற்காக தான் அந்த சென்டர்ல அந்த இடத்தை நடு பகுதியா இருக்கிற அந்த இடத்துல உள்ள ஜனங்களை கர்த்தர் தெரிந்து அந்த இடத்தை அவர்களுக்கு கொடுத்தார். சோதரன், அது சொந்த ஜனமாய் வைத்திருந்தார். காரணம், அவர் சொல்றபடி எல்லாம் சொந்த ஜனம்னா என்ன அர்த்தம்? சொல்லபடி கேட்கிறவங்க தான் சொந்த ஜனங்கள். ஆனாலும் அவர்கள் அதே நேரங்கள் அப்படி கேட்காம தான் நடந்தாங்க. நம்ம சரித்திரத்துல வாசிக்கும் போது கொஞ்சம் வித்தியாசமா இருந்தாங்க. இருந்தாலும் கர்த்தர் தமக்கென்று தெரிந்து கொண்டு சொந்த வசனம் சொல்லுது, இதனால கர்த்தர் தமக்கு சொந்தமாயிருக்கும்படி. எதற்காக தெரிந்து கொண்டார்? சொந்தமாயிருக்கும்படி, தன்னுடைய வார்த்தையை கீழ்ப்படியும்படி, அவருடைய வார்த்தையை உலகத்துக்கு எடுத்து செல்லும்படி.
பாருங்க, அங்க இருந்துதான் உலகத்தின் எல்லா பக்கமும் கர்த்தரை அறிகிற அறிவு உண்டாயிருந்தது. இன்றைக்கும் கூட அங்க இருந்து தான் பாருங்க, தோமா எங்க எங்க இருந்து வந்தார்? தோமஸ் சொல்லுவாங்க, தாமஸ் அங்க இருந்து புறப்பட்டு கேரளாவுக்கு வந்து பின்பு தமிழ்நாட்டுக்கு வந்து இந்தியா ஃபுல்லா சுவிசேஷம் பரவுறதுக்கு காரணமா இருந்தவர் தோமா. அவர் எங்கிருந்து வந்தார் என்றால் இஸ்ரவேலில் இருந்து. அங்க இருந்து தான் உலகத்துக்கு எல்லா பகுதிகளுக்கும் சீசர்கள் சென்றார்கள். சுவிசேஷத்தை தூக்கி கொண்டு சுமந்தார், சுமந்து சென்றார்கள். அதற்காக தான் வசனம் சொல்லு, அதற்காக தான் நான் தம்மை தெரிந்து கொண்டார். பாருங்க, சொந்த ஜனமாய் இருக்கும்படி தெரிந்து கொண்டார். அவருடைய அவருடைய பணியை செய்யும்படி, அவருடைய வேலையை செய்யும்படி, அவர் சொன்னதப்படி செய்யும்படி. பாருங்க, அவர் வசனம் சொல்லும் போது சொல்லுது பாருங்க, நீங்க மத்தேயு இருபத்தெட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் படிக்கும்போது, அவர் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதியாரையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஞானஸ்நானம் கொடுத்து அப்படிங்கிற ஒரு வார்த்தை அங்க சொல்லப்பட்டு. அப்படியானால் இவர்கள் புறப்பட்டு போறதுக்கு அவங்க சொந்த ஆட்கள் தான் அனுப்ப முடியும். யாரையும் வழியில போறவங்க எல்லாம் கேட்க மாட்டாங்க, வழியில போற ஆட்கள் எல்லாம் கேட்க மாட்டாங்க. அப்ப சொந்த ஜனம் அவர்களை போஷித்து காப்பாற்றி அவர்களுக்கு வழி நடத்தி பாருங்க, அவர்களுக்கு தேவையெல்லாம் சந்தித்து குறையெல்லாம் நிறைவாக்கி அவர் பக்கத்திலே வைத்திருந்தார். அதான் சொந்த ஜனம்னு சொல்றோம். இன்றைக்கும் ஆண்டவர் தெரிந்து கொண்ட ஜனமாய் நாம் இருப்போமானால் அவர் எல்லாவற்றையும் நமக்கு செய்வார். நம்மை அப்படித்தான் தெரிந்தெடுத்து வைத்திருக்கிறார். அவர்களெல்லாம் ஆ மாமிசின்படி ஆ மாமிசின்படி அவர்களெல்லாம் இஸ்ரவேலர்கள், நாமெல்லாம் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள் இஸ்ரவேலர்களா இருக்கிறோம். ஆவிக்குரியபடி இஸ்ரவேலர்களா இருக்கிறோம். நம்மையும் கர்த்தர் தெரிந்தெடுத்து வைத்திருக்கிறார் சொந்த ஜனமா. எதுக்குன்னா அவருடைய வார்த்தையை மற்றவங்களுக்கு சொல்லும்படி, தேவனுடைய அதிசயத்தை சொல்லும்படி, அவர் செய்த அற்புதங்களை சொல்லும்படி தெரிந்தெடுத்து வைத்திருக்கிறார். இன்றைக்கு உன்னையும் என்னையும் கர்த்தர் ஏன் என்னத்துக்கு வைத்திருக்கிறார்? நீ நினைக்கலாம், நான் ஏன் பிறந்தேன், இந்த உலகத்துக்கு என்ன லாபம் அப்படி இப்படி சில ஷார்ட்கட்டா யோசிப்பாங்க. எதற்காக இந்த உலகம், எதற்கு நான் பிறந்தேன், வேற ஒண்ணுக்கு இல்லை, கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி, அவருடைய சொந்த ஜனமாய் இருந்து அவரை உயர்த்தும்படி தான் கர்த்தர் இன்னைக்கு நாட்கள் நம்ம வைத்திருக்கிறார். அதை அங்க சொல்றாரு, பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜாதிகளும், எத்தனையோ ஜாதி இருக்கு, அந்த ஜாதிகளை காட்டிலும் தம்மை உன்னை நான் எனக்கு சொந்த ஜனமாய் தெரிந்து கொண்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு உங்களை நோக்கி இந்த காலை வேளையிலே கர்த்தர் என்ன சொல்றார் தெரியுமா? நான் உன்னை தெரிந்திருக்கிறேன், என் சொந்த ஜனமாய் உன்னை வைத்திருக்கிறேன், என் சொந்த பிள்ளையாய் வைத்திருக்கிறேன். எனக்கு தெரியுமா, என்னுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக உன்னை அழைத்து வைத்திருக்கிறேன் கர்த்தர் சொல்லுகிறார். நீங்க வேற எதற்கும் கவலைப்பட்டுட்டே இருக்காதீங்க. நான் என்ன எனக்கு என்னால யாருக்கு என்ன பிரயோஜனம் நினைக்காதீங்க. உங்களால கர்த்தருக்கு பிரயோஜனம், கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாகும். பாருங்க, ஒரு மனுஷன் குருடனாய் பிறந்துட்டான். குருடனாய் பிறந்த போது எல்லாரும் கேட்கிறாங்க, குருடனாய் பிறந்ததுக்கு என்ன காரணம், இவன் பாவமோ இவன் பெற்றோர் செய்த பாவமோ என்று சொல்லி எல்லாரும் கேட்கிறாங்க. ஏன்னா அப்படி இருந்தா தான் அப்படி பிறப்பாங்க. ஆனா கர்த்தர் சொன்னாரு, யார் பாவமும் கிடையாது, தேவ நாம மகிமைக்கென்று இப்படி பறந்தான். அப்படி அவன் பறந்தனால கர்த்தர் வந்தாரு, அவனுக்கு சுகத்தை கொடுத்தாரு. யார் சுகத்தை கொடுத்தான்னு கேட்கும் ஊரெல்லாம் சொல்லிட்டே வரான். அப்ப கர்த்தர் நாம மகிமைப்படும். அவர் யார்? அவர் தான் ஆண்டவர் என்று உலகத்துக்கு சொல்லும்படி அவன் அப்படி பறந்தான். அப்ப நாமும் ஏன் இப்படி இருக்கிறோம் என்றால் உலகத்துக்கு எல்லாத்துக்கும் ஆண்டவர் பத்தி அறிவிக்கும்படி இப்படி இருக்கிறோம். அதற்காக நம்ம வைத்திருக்கிறார், அதற்காக தெரிந்து கொண்டிருக்கிறார் என்பதை இந்த காலை வேளையில் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். நீங்க சும்மா ஒரி பண்ணிட்டே இருக்காதீங்க. எப்ப பார்த்தாலும் கவலை, அது இல்லை இது இல்லை, எனக்கு நடக்க வேண்டியதெல்லாம் நடக்கல, சதா எவ அந்தந்த காலத்துல நடக்கல, எனக்கு பிரச்சனை, என் குடும்பத்துல பிரச்சனை, எனக்கு வேலை இல்லை, சரியான வேலை இல்லை, திண்டாட்டம், பண கஷ்டம், யாரிடத்தில் சொல்லுவேன் என்று சொல்லிக்கொண்டு நம்ம ரொம்ப நம்மை நாமே நமக்கு நம்ம மேலே வெறுப்போடு இருக்கிறோம். வசனம் சொல்லுது, அவர் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார், உங்களை நடத்துவார், உங்களை அவர் அவருடைய நாமத்தை உயர்த்தும்படி உங்களை வைத்திருக்கிறார். ஒண்ணுக்கு கவலைப்படாதீங்க, உங்களை சொந்த ஜனமாய் வைத்திருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க அந்த ஜனமாய் மாற விரும்புறீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். உங்க மூலமா தான் கர்த்தருடைய வேலையை செய்ய போகிறார். சொந்த ஜனமாய் மாறுங்கள். இந்த காலையில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையிலே உம்முடைய பிள்ளைகள் எல்லாரையும் சொந்த ஜனங்களாய் மாற்றி அவர்களுக்கு வேண்டிய ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை கொடுத்து உம்முடைய ஊழியத்தை நீ செய்ய வைக்க ஒப்பு கொடுக்கிறேன். யாரெல்லாம் ஒப்பு கொடுக்கிறாங்களோ அவர்கள் எல்லாரையும் கொண்டு பெரிய காரியங்களை செய்வீராக. இந்த காலையில ஒரு அற்புதங்கள் நடக்கட்டும், ஒரு அதிசயம் நடக்கட்டும், கர்த்தருடைய வார்த்தை வெளிவரட்டும். ஐயா, உம்முடைய வார்த்தையை சொல்லுகிற ஒரு தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு ஜனங்களாய், சொந்த ஜனங்களாய் தெரிந்தெடுத்திருக்க நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதியும். அதை நாங்கள் அறிந்து புரிந்து நடக்க உதவி செய்யுங்க. வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் பிதா, குமாரன், பரிசுத்த நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. சொந்த ஜனமாய் இருக்கீங்க, கவலைப்படாதீங்க. உங்களை கொண்டு பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமான சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.